இப்பொழுதுதான் சமீபத்தில் தான் பொங்கல் முடிந்தது. பொங்கலில் மிகப்பெரிய பெரிய முத்தாய்ப்பான விஷயம் என்னென்னா மாட்டுப்பொங்கல். இந்த மாட்டுப்பொங்கலை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். என்ன காரணம்னா, நமக்கு உணவளிக்க, அதாவது நமக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அந்த மாட்டை வந்து நம்ம பெருசு பெருசாக வணங்குவோம், வணங்கத்தக்கது. ரெண்டாவது காரணம்னா, மாட்டின்றது பெறக்கூடிய அனைத்து பொருள்களும் நம்ம வந்து நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மாடை தெய்வமாக வணங்கக்கூடிய விஷயம். அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு விஷயம் விழா வந்து மாம்பழம் கோசாலையில் நடைபெற்றது. இந்த கோசாலையில் வந்து சிறப்பு விருந்தினராக வந்து இந்த ஐஐடியோட இயக்குனர் திரு காமகோடி அவர்கள் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு அவர் என்ன பண்ணார், மாட்டுப்பொங்கல் சிறப்பும் மா மாடுகள் மூலம் பெறக்கூடிய விஷயங்கள் சிறப்பாக பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, மாடின் பெறக்கூடிய கோமியம், இந்த கோமியம் என்ன என்னக்கூடிய விஷயம்னா அது சிறந்த வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இது மூலமாக வந்து உடலில் கூடிய ஃபீவர் ஃபீவர் பாக்டீரியா இதெல்லாம் இந்த மாதிரி கட்டுப்படுத்தக்கூடிய விஷயம் அதில் இருக்குன்னு சொல்லியிருக்கார். இது ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்குது. இதுக்குண்டான நிறுவனங்களுக்கு உண்டான விஷயங்கள் நிறையவே வந்து வலைதளத்தில் தேடப்படும் போது நிறைய கிடைக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 அமைப்பை சேர்ந்த இருக்கிறாங்க. இந்த இந்த பேசியது மீது ஒரு தாக்குதல், வன்மத்தை வன்ம வன்மமிக்க ஒரு கருத்துக்களை சொல்வதாக பொதுமக்கள் கூறுகிறார். இந்த செய்தியை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
IIT இயக்குனரும் மன முனைவருமான காமகோடி அவர்கள், அதாவது கோமூத்திரம் அதை பற்றின சில விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். அந்த கோமூத்திரம் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது, அதை குடிக்கும் பொழுது நம்ம உடம்புல வந்து பாக்டீரியாக்கள் வந்து அது தடுக்கப்படுகிறது. அதனால காய்ச்சல் இருக்கிற சமயத்துல காய்ச்சல்லாம் குறைவது குறைகிறது. இன்னும் சொல்ல போனால் டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சில கருத்துக்களை சொன்னோன்னே, இது என்ன அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதா, மாட்டு மூத்திரத்தை போய் அவங்க குடிக்க சொல்றாங்களே அப்படின்னு எல்லாம் உடனே அவங்க வந்து இவங்களுடைய வசைப்பாடல்களை எல்லாம் இந்த திகாவினரும் அமைச்சர் பொன்முடி கிண்டலாக பேசியிருக்கிறார். இதை பத்தி ரொம்ப கேலியா அப்படிலாம் கே பேசியிருக்கார். இப்ப நம்மளோட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இதெல்லாம் ரைட், இப்பெல்லாம் நீங்க பேசிட்டீங்க, அதுக்கு சயின்டிஃபிக் ப்ரூஃப் இருக்கா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப நம்ம கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஆயுர்வேத சிகிச்சை முறையும் இருக்கிறது, அது அங்கீகரிக்கப்பட்டும் இருக்கிறது. எத்தனை ஆயுர்வேதிக் ஹாஸ்பிட்டல் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அதே போல அரசு இன்னைக்கு தமிழக அரசால் இருக்க நடத்தப்படக்கூடிய ஆயுர்வேத கல்லூரியும் தமிழகத்துல இருக்கு. அப்ப அந்த ஆயுர்வேத கல்லூரியில இன்னைக்கு ஒரு சர்டிஃபிகேட் தராங்க, அது தம் அந்த சர்டிஃபிகேட் இருக்கு. அப்ப அந்த சர்டிஃபிகேட் இன்வேலிடுன்னு சொல்ல போறீங்களா? ஏன்னா இந்த ஆயுர்வேதத்துல ஆயுர்வேத மருந்துகள் பலதுல இன்னைக்கு இந்த கோமூத்திரம் பயன்படுத்தப்பட்டு பல சிகிச்சை முறைகள் இருக்கு. பல சிகிச்சை மருந்துகள் அதில் வச்சு தயாரிக்கிறாங்க. அந்த இவர் சொன்னக்கூடிய அந்த காய்ச்சல் இந்த மாதிரியான பல விஷயங்களுக்கு ஒரு ஒரு மருந்தும் த தயாரிக்கிறாங்க. இன்னைக்கு திருப்பலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து இருக்கிறது.
ம்
அந்த திருப்பலா மருந்தோட கூட இந்த கோமூத்திரத்தை கலந்து அது வேறு ஒரு நோய்க்கு அது மருந்தாக கொடுக்கிறார்கள். இந்த மாதிரி அதனுடைய காம்பினேஷன் அப்படிங்கிறது நிறைய மருந்துகளோட அந்த காம்பினேஷன்ல வெவ்வேறு வியாதிகளுக்கு அது இன்னைக்கு மருத்துவமாக கொடுக்கப்படுகிறது.
குறிப்பாக கேன்சருக்கு ஒரு தான் கொடுக்குறாங்க.
கேன்சருக்கு இது ஒரு மருந்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பல ரிசர்ச் அது சம்பந்தமாக இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. பட் அந்த ரிசர்ச்சை பற்றிலாம் இவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அறிவியல்னு ஒன்று எழுதி கொடுத்தா கூட அறிவியல் அப்படிங்கிறத அந்த துண்டு சீட்டை பார்த்து படிக்கிறதே கூட தப்பாக படிக்கக்கூடிய முதல்வர்கள் எல்லாம் கொண்ட மாநிலம் இது. அதனால அப்படிதான் இருக்கும் அது. இவங்களுக்கு அதை பற்றி நம்ம சயின்ஸ் ரிசர்ச்சு, ரிசர்ச் ஜேர்னல் அதெல்லாம் பற்றி இவங்களுக்கு கவலையும் கிடையாது. ஏன்னா இவங்க என்ன நினைக்கிறேன், இவங்கெல்லாம் பகுத்தறிவுவாதிகள் அல்லவா, அதனால் அப்படித்தான் இருப்பாங்க. ஆக்சுவலாக நீங்கள் இதில் போயிட்டு இன்னைக்கு cow urine treatment, cancer treatment அப்படின்னு நீங்கள் இன்றைக்கி போய் இன்டர்நெட்டில் போய் நீங்கள் தேடி பார்த்தீங்கனாலே ஏகப்பட்ட மெடிக்கல் ஜேர்னல் அதை பற்றி ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பற்றின பல கட்டுரைகளை நீங்கள் தொடர்ந்து அதில் பார்க்கலாம். இது வந்து ஆன்டி மா மைக்ரோபயல் ஆக்டிவிட்டி அதில் இருக்கிறது. அதே போல் ஆன்டிசெப்டிக் அது நேச்சர் கொண்டது. அந்த காலங்களிலெல்லாம் வந்து பழைய காலத்துலலாம் நம்ம ஏதாவது விழுந்து அடிபட்டு கையில் காயம் ஏற்பட்டால் கூட இந்த கோமூத்திரத்தை எடுத்து தடவுனது மூலமாகவே அந்த காயங்கள் ஆறி இருக்கு. ஸ்கின் டிசீஸ்க்கு அதை உபயோகப்படுத்தியிருக்காங்க. அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல international journal research papers, pharmaceuticals papers இதெல்லாம் நெட்டில் குவிஞ்சு கிடக்கு, போய் படித்து பார்த்தா தெரியும். ஆனால் நமக்கு அதை பற்றிலாம் என்ன கவலை இருக்குது, அதை பற்றி நமக்கு என்ன தெரியும்? ஏதோ ஒன்றுனா நம்ம உடனே அது ஒரு ஒரு விஷயம் வந்ததுன்னா அதை வந்து ஒரு ஜாதிய கண்ணோட்டத்தோட ஏதாவது ஒன்னோட இணைச்சி அதை பற்றி பேசிடணும். ஏன்னா இன்னைக்கு வந்து இது சொல்லப்பட்டதனுடைய மைய கருத்து என்னன்னா, ஒரு ஹிந்து துவேஷம், இன்னொன்று ஒரு பார்ப்பனிய துவேஷத்தினுடைய அடிப்படையில் இன்னைக்கு இவங்க பேசிட்டு இருக்காங்க. இதில் ஒரு கூத்து என்ன அப்படின்னா, அந்த என்னது தமிழ்நாடு மாணவர் கழகம் அப்படின்ற இவங்களோடது நினைக்கிறேன், கம்யூனிஸ்டுக்காரங்களோடது. அவங்க ஒரு அறிக்கை வேற விட்டுருக்காங்க, இதெல்லாம் அறிவியலா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அறிவியலான்னு விட்டுருக்கக்கூடிய அறிக்கையிலே பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அப்படிங்கிறதுக்கு அந்த எழுதியிருக்கக்கூடிய அந்த ராணாவே தப்பாக இருக்குது. தமிழே முதல்ல அங்கே தகராறு, அப்புறம் தானே மற்றதெல்லாம். அதை தமிழே முதல்ல தகராறாக தான் அங்கே அந்த இதுல எழுதியிருக்காங்க. நீங்கள்லாம் எதுக்கு இதை பற்றி பேச வரணும்?
ஒழுங்காக படிக்கவே இல்லை, அப்புறம் படிக்காமல் பேசுறது.
படிக்காமல் எதுக்கு நீ இதெல்லாம் பேச வர? நீ போய் விசாரிச்சு பாரு, அதனுடைய அதில் போட்டு பாரு, அதனுடைய anti oxidant property, oxidant property இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் விரிவாக இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ரிசர்ச் அதில் போயிட்டுருக்கு. இவ்வளவுலாம் எதுவுமே வேண்டாங்க. இன்னைக்கு அந்த இவர் வந்து என்ன சொன்னார், அல்சருக்கும் இல்லை வயிறு அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை சரிப்படுத்துது அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே இதற்கு ஒரு எவிடென்ட்டாக என்னாலேயே நானே எனக்கு சொல்லிக்க முடியும். இதை நான் குடிச்சிட்டு இருந்த வரைக்கும் எங்களை எனக்குரிய இந்த டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வந்து இல்லவே இருந்தது. அப் அது வந்து அந்த அளவுக்கு அது இது இதெல்லாம் போய் குடிப்பாங்களா, இதை எப்படி குடிக்க முடியும் அப்படின்னு அப்படிலாம் ஒரு அறிவுறுத்துறாருன்னு பொன்முடி சொல்லியிருக்காரு.
நமக்கு தெரியாத சப்ஜெக்டை பற்றி நாம் ஏன் பேசணும்? இதை வந்து இன்னைக்கு பா நிறைய பேருக்கு இது கேன்சருக்கான மருந்தாக இதில் வந்து இது பண்ண முடியும். கீ அதாவது என்னது கீமேட்டிக் தெரப்பிக், அதுக்கு இது இது யூஸ் ஆகி கொண்டிருக்கிறது. பல தெரப்பட்டிக் மெடிசனுக்கு இன்னைக்கு வந்து இதை உபயோகப்படுத்த முடியுமா அப்படிங்கக்கூடிய ரிசர்ச் எல்லாம் போயிட்டுருக்கு. அதை பற்றி ரிசர்ச் பண்ணி சில பேருக்கு அது நிறைய பேருக்கு இதனுடைய சக்ஸஸ், அதுவும் ஒரு சக்ஸஸ் ரேட்டும் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. சோரியாசிஸ்க்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய மெடிசனாக கொடுத்து அதுக்கான கேஸ் சீட்டர்ஸ் எல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்ல இன்னைக்கு இருக்கு. இது எதையுமே தெரியாமல் ஒருத்தர் அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் வந்து இவங்க கிண்டல் அடிச்சுட்டு இருக்காங்க. சரி, சொன்னவர் யாரு? சும்மா போகிறவர், ரோட்ல போகிறவர் ஏதோ சொல்லிட்டார, அவர் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதாவது வெளிநாட்டுக்காரர்கள்லாம் வந்து போற்றக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மேதை, சயின்டிஃபிக் ரீதியாக இன்னைக்கு வந்து ஐஐடியினுடைய இயக்குனராக அவர் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு அவர் தன்னுடைய திறமையால் இன்னைக்கு மேலே வந்த ஒருத்தர். ஆனால் அவர் கடல் கடந்து நம்ம எங்கேயும் போயிடக்கூடாது, நம்மளுடைய அறிவு எதுவாக இருந்தாலும் இந்த நாட்டிற்குள்ளார மட்டும்தான் பயன்படணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் போகாமல் இந்த நாட்டிற்காக இங்கேயே பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மேதை. இன்னைக்கு வெளிநாட்டுல எல்லாம் இவர் இவருடைய ரிசர்ச் ஒர்க்கெல்லாம் பாராட்டக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஆனால் இவரை வந்து இவங்க எல்லாரும் சொல்றது தான் இதில் ஒரு மிகப்பெரிய காமெடியாக இருக்கு எனக்கு இதை பார்க்கும் பொழுது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இது எதனாலன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்ப்பன துவேஷத்தையும் ஹிந்து துவேஷத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு இதை அனைத்தும் இப்ப செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இப்ப இந்த பஞ்சகவ்யம் ஒண்ணு சரிவாங்க. இந்த பஞ்சகவ்யம்ங்கிறது இந்த ஹோமங்கள் எல்லாம் முக்கியமானதாக இருக்கும். ஹோமத்துக்கு முன்னாடி இந்த பஞ்சகவ்யம் முடிஞ்ச பிறகு கொடுக்கறது இதெல்லாம் வச்சிருப்பாங்க. இந்த பஞ்சகவ்யத்துல என்னெல்லாம் கலக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோமூத்திரமும் அதுல ஒண்ணு அந்த பஞ்சகவ்யத்துல. அப்ப இந்த இப்ப கோவில் கோவிலா போகக்கூடிய துர்கா ஸ்டாலின் இந்த பஞ்சகவ்யத்தை எப்பயாவது சாப்பிட்டுருப்பாங்களா மாட்டாங்களா? அப்ப இந்த பஞ்சகவ்யத்தை சாப்பிட்ட ஐயோ அவரை வந்து இப்ப நீங்க என்ன சொல்ல போறீங்க? எம் இன்னைக்காவது எல்லாம் சாப்பிடாம இருந்திருக்க போறாங்களா? இவங்களோட தான் பகுத்தறிவுவாதிகளாச்சே. இப்போ சமீபத்துல கூட ஒரு சர்ச்சை வந்தது, ஜீயர்களை எல்லாம் கூப்பிட்டுச்சு அவருடைய அவங்களுக்கு பாத பூஜை செய்தார்கள் அப்படின்னு. அதை வந்து இந்த மாதிரி அவர் தப்பாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி அந்த நரசிம்மன் அவர்களை கைது செய்தார்களே தவிர இப்போ வரைக்கும் அது மாதிரியான ஒரு சம்பவமே நடக்கல அப்படின்னு ஆணித்தரமாக யாரும் எங்கும் மறுத்ததாக தெரியவில்லை. ஆணித்தரமாக எங்கும் யாரும் மறுத்ததாக தெரியல. அது அப்படியே போற போக்கில் அவரை கைது பண்ணி இந்த விஷயத்தை டைவர்ட் தான் பண்ணாங்க. அதை நம்ம பார்க்கணும். அப்ப இந்த மாதிரி சம்பவம், அப்ப இது மாதிரி எல்லாம் நடக்கும் பொழுது அப்போ ஒரு பஞ்சகவியத்தை அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா உதயநிதி குடிச்சாரா குடிக்கலையா அவங்களுக்கு தெரியுமா?
அப்ப அந்த பஞ்சகவ்யத்துல என்ன இல்லைன்னு என்ன இருக்குன்னு தெரியாமையே இது பண்றாங்களா? சரி, இன்னைக்கு வந்து ஒரு அவர் வந்து ஒரு அறிவியல் பூர்வமாக அவருக்கு இந்த ரிசர்ச் பேப்பர் இந்த அடிப்படையில இன்னைக்கு இவ்வளவு விஷயங்களை காமகோடி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அப்ப காமகோடி பேசினதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ரிலேட்டடா ஒரு ரிசர்ச் பண்ண பேப்பரை அதை டிஸ்பியூட் பண்ணி உங்களுக்கு எழுதி வைக்க உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? போற போக்குல வந்து ஏதோ நீங்க கோமியம் அப்படின்னு சொல்லி ஏதோ கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு போறீங்கல்ல. ஆனா இது இன்னைக்கு அந்த என்னது தமிழ்நாடு மாணவர் கழகம் அவங்க வந்து இந்த என்னது உடல் நலன் சரியில்லாத ஒரு கோமூத்திரத்தை நான் எடுத்து சாப்பிட்டால் அவர்களுக்கும் அந்த வைரஸ் லோட் ஆயிடும் அப்படி இப்படின்னு எல்லாம் ஒரு கதை எழுதியிருக்காங்க. அதுக்கு என்ன உங்ககிட்ட அறிவியல் பூர்வமான ஆதாரம் இருக்கிறது அப்படின்னு நீங்க வச்சு இது டிஸ்பியூட் பண்ண முடியுமா? இன்னைக்கு அவருக்கு இதை கரெக்டு தான் அப்படின்னு சொல்றதுக்கு அவர்கிட்ட அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் இருக்கு. உங்களுக்கு அந்த ஆதாரங்கள் இருக்கா இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை வச்சு நீங்க பேசியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா இதை நம்ம வரவேற்கலாம். ஒரு ஆரோக்கியமான விவாதமாக இருந்திருக்கும். இன்னைக்கு இந்த நம்ம ஊர்ல ஆயுர்வேதிக் மெடிசன் அப்படிங்கிறது பல ஆண்டுகளாக நம்ம இங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இன்னைக்கு அந்த ஆயுர்வேதிக் மெடிசன் நம்ம இந்திய பண்பாட்டு மருத்துவ முறையை இன்னைக்கு இவர்கள் கேலி செய்திருக்கிறார்கள். அதற்கு எதிராக இன்னைக்கு பேசியிருக்காங்க. இதை தான் நம்ம இங்க பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப நம்ம இந்த கோமூத்திரத்தை இவ்வளவு தூரம் அவங்க கேலி பண்றவங்க ஏற்கனவே இதே போல ஒட்டக மூத்திரம் இருக்கு, ஒட்டக மூத்திரத்தினாலும் இது போல வந்து மருத்துவ குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்களும் கிளைம் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு டிஎன்டிஜே வந்து நபிகள் வந்து சொல்லியிருக்காரு, ஒட்டக பாலும் சிறுநீரும் ஒட்டகத்தினுடைய சிறுநீரும் வியாதிகளை குணமாக்கும், அதனால இதை சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த காலத்திலேயே அவர் அறிவுறுத்தினதாக இருக்கு. அப்ப நீங்க அவரை போய் அதை போய் கொஸ்டின் பண்ணுவீங்களா? யாராவது அதை போய் இப்ப யாரும் கொஸ்டின் பண்ண மாட்டாங்களே.
அதை சொன்னால் யாரும் உங்களுக்கு முடியாது.
அதை சொன்னா இன்னைக்கு வந்து அவன் வெட்டுறேன்னு கிளம்பி வருவானே, அதனால இவங்க போய் சொல்ல மாட்டாங்க. உண்மையிலேயே இந்த கோமூத்திரத்தை பற்றிய பல விஷயங்கள் சுஸ்ரு சம்ஹிதையில இருக்கிறது. அதே போல வந்து அஷ்டாங்க சங்கிரகால இருக்கு. அதனுடைய அடிப்படையில இன்னைக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய ஆராய்ச்சிகளும் அது தொடர்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால எதுவுமே இல்லாம எந்த அறிவையும் அந்த இதெல்லாத்தையும் கழட்டி வைத்து விட்டு இன்னைக்கு வந்து இதை இந்த இதை வந்து ரெண்டே ரெண்டு விஷயம்தான், இதன் மேல ஒரு வெறுப்பு உணர்வு, இதில் ஒரு மேல ஒரு துவேஷத்தை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட இன்னைக்கு வந்து இது செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி தவறான கருத்துக்களை வந்து இன்னைக்கு இவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். வேண்டுமென்றே இவர் வந்து இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இன்னைக்கு இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதுல வந்து எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கக்கூடிய பாரம்பரிய மருத்துவ முறைகளை இன்னைக்கு வந்து இவங்க கேலி பண்ணி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை இவர்கள் செய்திருக்கிறார்கள். அதுதான் இந்த செய்தியில நான் பார்ப்பதாக இருக்கிறது.